Hi friends, this is Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஒரு வீடியோக்கான லிங்க்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க. அதாவது ஜெயிலர் படம் எந்த அளவுக்கு மக்களால் கொண்டாடப்பட்டிருக்கு, விஜய் சாரோட லியோ படம் எந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ்ல மண்ணை கவி இருக்கு, அதே போல வட மாநிலங்கள்லாம் போனாக்கா ரஜினி சார் தான் வந்து கோலிவுட்டோடைய முகமா இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பெண்மணியை பத்தினாக்கா ரொம்ப ஆவேசமா பேசியிருக்காங்க. ஸோ ரொம்ப உணர்ச்சி பொங்க அவங்க பேசியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு விஷயமா தான் இருக்கு. அந்த வீடியோ மறக்காம பாருங்க. ஏன் அதை நான் சொல்றேன்னாக்கா, இங்க வந்து வேட்டையன் படத்தோடைய அந்த வீடியோ ரிலீஸ் ஆகுது 2 நாளைக்கு முன்னாடி ரஜினி சாரோட பிறந்தநாள் அன்னைக்கு. அது உடனே கதற ஆரம்பிக்கிறாங்க விஜய் சாரோட ஃபேன்ஸ்லாம். என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஜெயிலர் படத்தோட கண்டினியூஷன் மாதிரி இருக்கு, ஸோ அந்த படத்தோட செகண்ட் பார்ட் மாதிரி இருக்கு, அந்த படத்தோட ஷூட்டிங்ல இருந்து நேரா இங்க வந்து நடிச்சிட்டாரா, என்னங்க ஒரு வித்தியாசத்தை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல வந்து எங்களை வந்து ரஜினி சார் தாக்கி பேசுற மாரி அந்த படத்துல வந்து சில பஞ்ச் டைலாக்லாம் வச்சிருக்காரு, பேக்ரவுண்ட்ல கழுகோட மியூசிக்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சிம்பத்தி கிரியேட் பண்றாங்க. விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்க ஓப்பனா வந்து பிச்சை எடுக்கிறீங்க மக்கள்கிட்ட. அதாவது சென்னையில வெள்ள பாதிப்பு ஏற்படும் போது அங்க வந்து எல்லாருக்கும் சோறு போடுற பேர்ல சோறு போட்டுட்டு பின்னாடியே விஜய் சாரோட போட்டோ வச்சுட்டு அங்க சிம்பத்தி பிச்சை எடுத்தீங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா வசூல் பிச்சை எடுக்கிறீங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கு. இதை தாண்டி இப்ப சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. கூகுள் இந்தியாவுடைய டேட்டா படி பார்க்கும்போது கூகுள் அதிகமாக சர்ச் பண்ணப்பட்ட மூவிஸ்ல பார்த்தீங்கன்னா டாப் லிஸ்ட்ல ட்ரெண்டிங்ல வந்து ரஜினி சாரோட படங்கள் இருக்கு. ஸோ அதே மாதிரி நியர் மீ சர்ச்ல பார்த்தீங்கன்னா ஒரே மூவி வந்து நம்ம படம் மட்டும்தான் இருக்கு டாப் 10ல. ஸோ அந்த மாதிரி பல ரெக்கார்டுகள் படைச்சுன்னு இருக்கு அப்படின்றது நமக்கு நல்லா புரியுது. இதை பத்தி நம்ம போன வீடியோல பேசியிருந்தோம். ஆனா அதை தாண்டி இப்போ OTTல கூட லியோ படம் வந்து ஜெயிலர் படத்தை முந்தலன்றதான் உண்மை. ஏன்னா நீங்க OTTல போயிட்டு பெஸ்ட் ஆஃப் 2023 நடிச்சிங்கனாலே நம்ம இந்தியன் சினிமாஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா அதிக பேரால் பார்க்கப்பட்ட மோஸ்ட் வாட்ச் மூவிஸ் அப்படின்னு பார்த்த அந்த லிஸ்ட்ல ஜெயிலர் படம் தான் முதல்ல இருக்கு இந்திய அளவுல. அப்படின்னா பாத்துங்க நம்ம படம் எந்த அளவுக்கு மாஸ் காட்டியிருக்குன்னு சொல்லிட்டு. சரி, இதெல்லாம் தாண்டி இப்ப அடுத்தது ஒரு லேட்டஸ்ட் அறிவிப்பு என்னன்னா, தென்னிந்திய சினிமாவுடைய வர்த்தக சபை அவங்க வந்து இந்த படத்தோடைய நிலவரத்தை வந்து புரிய வச்சிருக்காங்க. 2023ல அதிகமாக வசூல் குவிச்ச படங்களோட லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது நாம சொல்லல, வேற யாரும் சொல்லல, தென்னிந்தியாவுடைய சினிமாவுடைய வர்த்தக சபை சேம்பர்ஸ் அவங்களே சொல்லிருக்காங்க. கோலிவுட் இண்டஸ்ட்ரியில இந்த வருஷம் அதிகமாக வசூல் குவிச்ச படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 600 crores Jailer திரைப்படம், ரெண்டாயிரத்துல பொன்னியின் செல்வன் 346 crores, மூணாயிரத்துல லியோ படம் 320 crores. அதாவது லியோ படத்தோடைய ப்ரொடியூசர் 500 கோடின்னு வாடலாம் சொல்லிட்டாரு தெரியுங்களா, அது எல்லாம் இங்க வந்து சுத்தமா ஊசி போச்சு. 320 கோடி தான் லியோ படத்தோட ஒட்டுமொத்த வசூல் அப்படின்றத ஆணித்தரமாக அடிச்சு சொல்லிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.